அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். நான்மணிக் கடிகை பதிவேற்றம் 40 செய்யுள் 38. கண்டதே செய்பவ ஆங் கம்மியர், உண்டெனக் கேட்டதே செய்ப புலனாள்வார், வேட்ட இனியவே செய்ப அமைந்தார் முனியாதார் முன்னிய செய்யும் திரு. பொற்கொல்லர்கள் தாங்கள் கண்ட பொருள்களைப் போன்றே அணிகளை செய்யக்கூடிய ஆற்றல் பெற்றவர்களாக இருப்பார்கள். அறிஞர்கள் கல்வி கேள்விகளால் தெரிந்தவற்றையே செய்வர். சான்றோரோ பிறர் விரும்புவதில் இனிமையானவற்றையே செய்பவர்கள். எளியவர்களையும் தவத்தில் இருப்பவர்களையும் அவர்கள் நினைத்தவற்றை திருமகளே செய்து முடிப்பாள் என்று சொல்லுகிற செய்யுள். பொற்கொல்லர்களுக்கு ஒரு அபூர்வமான திறமை உண்டு. அவர்கள் எதையெல்லாம் பார்க்கிறார்களோ அதே போல் அணிகலன்களை செய்யக்கூடிய ஆற்றல் அவர்களுக்கு இயற்கையிலேயே அமைந்திருக்கும். பயிற்சியும் அதற்கு ஒரு கூடுதல் காரணமாக அமையும். அறிஞர்கள் தாங்கள் கேட்ட படித்தவற்றை வைத்துக்கொண்டு தெளிந்த காரியங்களை செய்ய முனைவார்கள், செய்வார்கள். நல்லவர்கள் சான்றோர்கள் பிறர் எதை விரும்புகிறார்களோ அவர்களுக்கு எது இதமோ அதையே செய்வார்கள். நல்லவர்களுக்கும் எளியவர்களுக்கும் திருமகளே தானே முன்வந்து உதவுவாள் என்ற செய்யுளை பார்த்தோம். மீண்டும் ஒரு முறை செய்யுள். கண்டதே செய்ப ஆங் கம்மியர், உண்டெனக் கேட்டதே செய்ய புலனாழ்வார், வேட்ட இனியவே செய்ய அமைந்தார் முனியாதார் முன்னிய செய்யும் திரு. நன்றி, வணக்கம்.